அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து நிர்வகிக்கின்ற அந்த படைத்தவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து, இந்த அகிலத்திற்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட ஏராளமான இறைத்தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த முகமது நபி அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார் மீதும், அவருடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும், சத்தியத்தை அறிந்து அதன்படியே நடந்து அதையே பிற மக்களுக்கும் உபதேசிக்கின்ற நல்லடியார்கள் மீதும், மேலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. உலகத்தில் இன்னைக்கு ஏராளமான நஷ்டங்களை பற்றி நாம் பார்க்குறோம். ஒருத்தவங்க வந்து தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஆனால் படைத்தவன் தனது திருமறையில் எப்படி சொல்கிறான்னா, அவங்களுக்கு நாம் சுப செய்தி சொல்லுங்க, நம்மளோட சுப செய்தியை சொல்லுங்க, நற்செய்தி சொல்லுங்க, ஏன்னா அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு, அதற்கு அவங்க சந்தோஷப்படட்டும்னு படைத்தவன் தனது திருமறையில் குரானில் இப்படி சொல்லி காட்டுறான். திருக்குரானில் அப்படி ஒரு வாசகமே இருக்கு. பெண் குழந்தை பிறந்ததென்று சுப செய்தி கூறப்பட்டால் இந்த பையனோட முகம் ஏன் மாறுது அப்படின்னு கேள்வி கேட்குறான். கேள்வி கேட்டுட்டு அடுத்து சொல்கிறான், அவனுக்கே நாம தான் சோறு போடுறோங்கிறத மறந்துட்டான், அவன் குழந்தைக்கு அவன் சோறு போடுறதை பற்றி யோசிக்கிறான், அதனால தான் அவனுக்கு அந்த முகம் மாறுது. ஐயோ பெண் குழந்தையா, அவளுக்கு எல்லாமே நான் தான் செய்யணும், அப்புறம் கல்யாணத்துக்கு பின்னாடி நான் தான் செய்யணும் அப்படின்னு இவன் யோசிக்கிறான். ஏன்னா இவனா போட்ட பிளான் அவ்வளவுமே, அதனால அவனுக்கு அது நஷ்டமாக தெரியுது. இதே போல் ஒருத்தர் ஒரு குழந்தை மார்க்கு கம்மியாக எடுத்துருச்சுன்னா அது நஷ்டமாக எடுத்துக்குது. அதே போல் வாழ்க்கையில் ஒரு தப்பானவனை தேர்வு செஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது நஷ்டமாக நினைக்குது. இதே போல் ஒரு சொத்து வாங்குறாங்க, அதில் ஏமாந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நஷ்டமாக நினைக்கிறாங்க. இப்போ ஒரு பிரயாணத்துக்கு போகிறாங்க, ஒருத்தர் அஞ்சு மணி நேரத்தில் போய் சேர சேர வேண்டிய இலக்கை போய் சேர்ந்துடுறாரு. அதே பேருந்தில் அதே மாதிரி ஒரு இன்னொரு பேருந்தில் இன்னொருத்தர் ஏறாரு, அவர் ஏழு மணி நேரம் போய் அதே இடத்த போய் சேர்றாரு. அப்போ அவருக்கு ரெண்டு மணி நேரம் நஷ்டம். இப்படி உலகத்தில் நடக்கக்கூடிய ஏராளமான காரியங்களை நஷ்டமாகவே நம்ம பார்க்குறோம். ஆனால் படைத்த இறைவன் மிக மோசமான நஷ்டம் எது அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், யார் தன்னை படைத்தவனை அறிந்து கொள்ளவில்லையோ அதுதான் உலகத்திலே பெரிய நஷ்டம். தன்னை யார் வந்து படைச்சான்றதே தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, தான் படைக்கப்பட்டதுடைய நோக்கம் தெரியாமல் வாழ்கிறாங்கல்ல, அது பெரிய நஷ்டம். தனக்காக வழங்கப்பட்ட அந்த வேதங்களை பற்றி அறியாமல் இருக்காங்கல்ல, அது பெரிய நஷ்டம். இதெல்லாம் இதுதான் உலகத்திலே பெரிய நஷ்டம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சின்ன சின்ன கொஞ்ச காலங்களில் நம்மளை விட்டு விலகக்கூடிய, கொஞ்சம் ஒரு சில மணித்துளிகளில் நம்மளை விட்டு விலகக்கூடிய விஷயங்களில் நம்ம நஷ்டத்தை பெருசாக யோசிக்கிறோம். ஆனால் பெரிய நஷ்டம் எது அப்படின்னு சொன்னால், அழிவில்லாத ஒரு வாழ்க்கையில் நம்ம நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பதற்காகவும் இப்போ வாழக்கூடிய கொஞ்ச கால வாழ்க்கையும் நமக்கு அமைதியாகவும் அழகாகவும் அமைகிறதுக்கு ஒரே ஒரு தெளிவு தான் வேணும். நம்ம படைச்சது யார்? நாம் நம்ம படைச்சவனை தான் வணங்குறோமா, இல்லை நாமளே ஒரு பொருளை உருவாக்கி வச்சுட்டு இதுதான் கடவுள் நம்ம நம்புகிறோமே, நாம் இது நேற்று வரைக்கும் இது ஒரு ஒன்றுமில்லாத பொருளாக இருந்தது, அது இன்னைக்கு ஒரு உருவாக்கம் செய்து வச்சுட்டு இதுதான் என்னுடைய கடவுள் நம்புகிறோமே, இது நியாயமானதா அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அதுதான் நஷ்டத்திலே மிக மோசமான நஷ்டம். அப்போ அப்படி புரிந்து கொள்ளாத நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அற்பமான விஷயங்களை எல்லாமே மிக வெயிட்டு கொடுத்து பார்க்குறோம். அதன் விளைவாகத்தான் என்ன ஆகுதுன்னா அதிகமான தற்கொலைகள் நடக்குது. இப்போ ரொம்ப படித்தவங்க நிறைய பேர் செத்து போகிறான். படிக்காதவன் தன்னுடைய பிரச்சனைகளை ஈஸியாக ஃபேஸ் பண்ணுறான். பெரிய கோடீஸ்வரன் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். வசதியே அற்ற அடுத்த வேலைக்கு உணவு கூட இல்லாதவன் சந்தோஷமா இருக்கிறான். அன்னைக்கு சம்பாத்தியத்தை கொண்டு சாப்பிட்றாங்க, அடுத்த வேலை சம்பாத்தியத்துக்கு உழைச்சிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்க சந்தோஷமா வாழ்றாங்க. இது எப்படி அப்போ உண்மையிலே நாம பார்வையில எப்படி இருக்கு? யார்கிட்ட பொருளாதாரம் இருக்கோ அவங்க தான் நிச்சயமா சாகாம இருக்கணும். யார்கிட்ட நிறைய கல்வி இருக்கோ அவங்க தான் சாகாம இருக்கணும். ஆனா அதிகமான பேர் எப்படி இருக்கிறாங்க? அதிகமான பேர் இப்படி தான் நடக்குதே தவிர அப்படி நடக்கல. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம இன்னமும் நம்ம படைச்சவனை பற்றி அறியாததான் காரணம் அப்படின்றது தான் முத்தாய்ப்பான விஷயம். இப்போ இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக என்ன பண்றாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதி கிடைக்காதா, எங்கேயாவது நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதா என்ன பண்றாங்க, பயணப்பட்டு பல பேர் பல மைல் தூரங்களை கடந்து பயணப்படுறாங்க. இப்போ இந்த மாசத்துலாம் என்கிட்ட நிறைய பேர் வந்து நான் வந்து இந்த மாதிரி பயணம் போகிறேன், மன அமைதிக்காக பயணம் போகிறேன், அங்கே நான் செருப்பு போட முடியாது, அதுக்கு பதிலாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாக்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டு வராங்க. அதாவது செருப்புக்கு ஈக்குவலான சாக்ஸ். இப்போ வெறும் சாக்ஸில் நடந்தாங்கன்னா ஓட்டம் விழுந்துடும், ஓட்டம் விழுந்தா திருப்பியும் கால் வலிக்கும். சில பேர் வெறுங்காலில் நடந்து பழக்கப்பட்டவங்க நடக்கிறாங்க. ஆனால் இப்போ நவீன ஆன்மீகம் எப்படி வந்துருச்சு அவங்களுக்கு அப்படின்னா, செருப்பு போடலாம், சரி செருப்பு போடக்கூடாது, ஆனால் சாக்ஸ் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய சாக்ஸ் விற்கிது இப்போ இந்த மாசத்துல அதிகமான சாக்ஸ் விற்கிது. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் தேடுறாங்க, ஏதோ ஒரு வகையில் நமக்கு நம்மளுடைய அமைதி கிடைச்சிடணும், நமக்கு நிம்மதி கிடைச்சிடணும்னு தேடுறாங்க. பாவம் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த கேள்விக்கு பதில் தெரியாமலே என்ன பண்றாங்க, தொடர்ந்து பயணப்படுறாங்க. முதல்ல பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் சுற்றி பார்த்துடுறாங்க, திரும்ப லாங் டூர் போடுறாங்க. இப்போ வடநாட்டுக்கு போகிறது ஒரு கலாச்சாரமாக போச்சு. இப்போ பாபர் மசூதிக்கு இடிச்சிட்டு அங்கே வந்து ராமருடைய ஆலயம் கட்டின உடனே இப்போ டூருக்கு அழைச்சிட்டு போகிறவங்களுக்கு ஒரு லாபம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது என்னன்னா அதையும் சேர்த்து கணக்கில் சேர்த்து ஒரு அமௌண்ட் அடிச்சுட்டு போயிடுறான். இவங்க ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்கிறாங்க, வட்டிக்கு வாங்கியிருக்கிறாங்க, அதை கட்ட முடியாமல் தான் சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க கிட்ட போய் பணத்தை ஏமாந்து டூர் போயிட்டு வந்து இன்னொரு கடன்காரன்ட்ட பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க.
இப்படிப்பட்ட மன இறுக்கத்திலிருந்து விடுதலை பெறணும்னா நீங்க பெருசா சாதிக்க வேண்டியது ஒண்ணுமே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அமைதியா யோசிங்க. யோசிக்காம தான் நம்ம நிறைய நஷ்டப்பட்டிருப்போம். யோசிச்சோம்னா நஷ்டப்பட மாட்டோம். இது எப்படி கதை அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு தேவைங்கிறது ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைன்னு வச்சுக்கிறீங்களேன். இன்னைக்கு ஒரு கால் சவர நகையை வச்சு பத்தாயிரம் வாங்கிடலாம். ஒரு காலத்துலலாம் ஒரு சவர நகையை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடலாம். இன்னைக்கு அடமானம் வைக்கிறதுக்கு சொல்றேன். அடமானம் வைக்கிறாங்கல்ல, அடமானம் வைக்கக்கூடாது. இஸ்லாத்தின் பார்வையில வட்டிக்கு வைப்பது குற்றம். அடமானம் எப்படி வைக்கலாம்னா, நான் உங்ககிட்ட வாங்கிக்கிற பொருளுக்கு இது பாதுகாப்புல இருக்கட்டும், அமானிதம் அதாவது பொறுப்பா இருக்கட்டும், நான் உங்கள்கிட்ட பணத்தை திருப்பி கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி செய்யக்கூடிய இந்த அடமானத்தை இஸ்லாம் அங்கீகரிக்குது. ஆனா இன்னைக்கு நூறுரூவா கொடுங்க, நாளைக்கு நூத்தி ஒரு ரூபாயா திருப்பி தர்றேன்றதை இஸ்லாம் அனுமதிக்கல. அந்த அடமானம் கூடும், இந்த அடமானம் கூடாது. இது என்ன பண்றாங்க, அடமான பொருள் கொண்டு போய் வச்சுட்டு தேவை வந்து பத்தாயிரம் ரூபாய், அதோடைய மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாம நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வர்ற வரைக்குமே என்ன பண்றாங்க, அவங்களுக்கு திருப்பி செலுத்த முடியல. ஆனா அன்னைக்கு அவங்க அதை வித்திருந்தாங்கன்னா மிச்சம் நாற்பதாயிரம் ரூபாய் இவங்க கையில இருந்திருக்கும், பத்தாயிரம் ரூபாயை செலவு செஞ்சு குடும்பத்தை சரி பண்ணிருக்கலாம். இதை மாதிரி சின்ன சிந்தனை கூட இல்லாம என்ன பண்றாங்க, அதிகமான மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய சொத்துக்களை இப்படிலாம் இழந்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் தாம் பெற்ற பிள்ளைகளை இது மாதிரி அடமானம் வச்சுட்டு மீட்க முடியாமலாம் இருக்கிறாங்க. சமீபத்துல கூட ஒரு சகோதரி போய் கலெக்டரா இருக்கிறவங்க போய் மீட்டு எடுத்துட்டு வராங்க. அதாவது சப் கலெக்டர், இது பதினெட்டு பேர்களை அடிமையாக வச்சிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா நாங்கெல்லாம் பத்தாயிரம் ஐயாயிரம் வாங்கியிருக்கிறோம், அதனால எங்கள் பிள்ளைங்களை அடமானம் வச்சுட்டோம் அப்படின்ட்டு. அவங்க கிட்ட என்னவா வட்டியா வாங்குறாங்கன்னா அவங்களுடைய உழைப்பை வட்டியா வாங்கிக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்காம அந்த பிள்ளைங்களுடைய வேலையை வாங்கி வரி. இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னா, லேசாக சிந்திக்க முடியாம என்ன பண்றாங்க, யாரோ ஒருத்தர் போய் விழுறதுனால பின்னாடி பின்னாடி எல்லாரும் போய் விழுந்துடுறாங்க. எல்லாரும் வட்டி கடை, மொத்த தெருவுக்கு ரெண்டு வட்டி கடை இருக்குது. காரணம் என்ன, சிந்திக்க நம்ம மறுக்கிறதுனால அவங்க ஈஸியான ஒரு வழியை காட்டுற மாதிரி நமக்கு தெரியுது. வேற யாரும் எங்களை நம்பி தருவாங்க? அரசாங்கம் கூட எங்களை நம்பி பணம் கொடுக்கறதில்ல. ஓடி போறவனை நம்பி தான் கோடி கோடியா கொடுக்குதே தவிர இங்க உண்மையவே திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு விவசாயிக்கோ ஒரு மற்ற மக்களுக்கோ கடன் ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்றாங்க, ஈஸியாக கிடைக்கக்கூடிய இடத்த நோக்கி பயணப்படுறாங்க. அவங்க எங்க இருந்தோ வந்து என்ன பண்றாங்க, இங்க பணத்தை கொடுத்துட்டு மறுநாள் அந்த தெருவில் பத்து வீட்டை வாங்கிடுற அளவுக்கு வசதி ஆயிடுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சிந்திக்காததான். இப்போ இந்த நஷ்டம் எல்லாம் அற்பமான நஷ்டம். ஆனால் இந்த உலகம் முழுமையாக அழிக்கப்பட்டு விசாரணை காலம் வரும். எல்லா மதங்கள்லையுமே இந்த வார்த்தை சொல்லப்படுது. சொர்க்க நரகம் இருக்கு, விசாரணை இருக்குது, கடவுள் வந்து நெருப்புல தூக்கி போடுவாருங்கிற வார்த்தை எல்லா மதங்கள்லையுமே நம்பிக்கையா இருக்குது, அடிப்படை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாள்ல விசாரணை நடத்தும் பொழுது உன்னுடைய படைத்தவனை நீ வணங்குனியா, உன்னால் படைக்கப்பட்டதை நீ வணங்குனியான்னு கேள்வி கேட்கும் பொழுது இறைவா நான் உன்னதான் வணங்குனேன்னு சொல்ல முடியாத நிலைமை ஏற்படுது பாருங்க. அதுதான் மோசமான நிலைமை. அந்த மாதிரி ஒரு அபாயகரமான கட்டங்களிலிருந்து படைத்த இறைவன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். படைத்தவனை பற்றி அறிந்து கொள்ள இதுபோல அவரவர் தாய்மொழியில் எளிமையாக கிடைக்கக்கூடிய புத்தகங்கள் உங்களுக்கு இலவசமாகவே கிடைக்குது. நீங்கள் இந்த முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும் இந்த சலுகை இருக்குது. அப்படிப்பட்டவங்க இதை வாங்கி பயன்பெற வேண்டும். வெற்றியை நோக்கி அனைவரையும் அழைத்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.